சாலையோரங்களில் வந்து ஒரு பெண் மயில் வந்து டெய்லியும் அழுதுகிட்டே போயிட்டே இருக்கு இருந்திருக்கு. இதை பார்த்த ஊர் மக்கள் ஏன் அழுகுது அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட எல்லாமே ஷாக் ஆகியிருக்காங்க. இந்த மயில் வந்து ஏன் டெய்லியும் சாலையோரங்களில் வந்து அழுவுது, இந்த விஷயம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ராஜஸ்தான் மாநிலம் குச்சேரி அப்படின்ற இடத்துல ராம் ஸ்வரூப் அப்படின்ற ஒருத்தர் வந்து பறவைகள் மேலே விலங்குகள் மேலே ரொம்ப அக்கறையாக ஆசையாக வந்து பண்ணைகளை வச்சு நடத்திட்டு வராரு. அவர் பண்ணைக்கு வந்து ஒரு நாள் வந்து ஆறு மயில் வந்திருக்கு. அதாவது மூணு ஜோடி ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மயில் வந்திருக்கு. இந்த மயில்கள் வந்ததும் இவருக்கு வந்து ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. இதை பார்த்த உடனே ஆஹா நம்ம பண்ணைக்கு மயில்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயில் மயில்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் போட்டு அந்த மயில்களை வந்து நல்லா பார்த்துக்கிட்டாரு. அந்த மயில்களும் வந்து தனக்கு தேவையான உணவு இங்கே கிடைக்கிது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அங்கேயே தங்கிருச்சு. அந்த ராம் ஸ்வரூப்ன்றவரும் அந்த மயில்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டாரு. அந்த மயில்களை வந்து தேவையான உணவு எல்லாமே கொடுத்து அந்த மயிலை வந்து சூப்பராக பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அந்த மூணு ஜோடி மயில்களில் ஒரு ஜோடி மயில்களுக்கு ஒரு ஆண் மயிலுக்கு வந்து திடீர்னு வந்து உடம்பு சரியில்லை, அதாவது நோய்வாய்ப்பட்டுருச்சு. அது வந்து சரியான முறையில் தீனியும் சாப்பிடல, உடம்பும் மெலிஞ்சு போயிடுச்சு. இதை பார்த்த ராம் ஸ்வரூப் அப்படின்றவர் வந்து இந்த மயில் வந்து என்னடா சாப்பிடவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு கால்நடை மருத்துவர் மருத்துவருக்கு தகவல் சொல்லி வர வச்சு பார்க்க சொல்லியிருக்காரு. இந்த மயில் சாப்பிடவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு கால்நடை மருத்துவரும் அந்த ஆண் மயிலை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மயிலுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு நோய் இருந்தால் சரி பண்ணிடலாம், ஆனால் இந்த மயிலுக்கு வந்து ரெண்டு கண் பார்வையுமே இழந்துருச்சு, இதை வந்து சரி பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, இந்த மயில் வந்து தனக்கு தேவையான உணவை வந்து தேட முடியாது, நீங்கள் தட்டுலேயே வச்சா கூட அந்த மயிலால் சாப்பிட முடியாது. நீங்கள் எப்படி ஒரு குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடை ஊட்டி நம்ம வளர்ப்போமோ அதே மாதிரி இந்த மயிலுக்கு வந்து சாப்பாடை ஊட்டி தான் விட்டாகணும், வேறு வழியே இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மயிலை வந்து இழந்துருவீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. உடனே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயிலுக்கு வந்து டெய்லியும் குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி சாப்பாடு ஊட்டி வளர்த்துக்கிட்டே வந்தார். அவர் என்னதான் வந்து அந்த மயிலை வந்து அக்கறையாக பார்த்துக்கிட்டே இருந்தாலும் கொஞ்ச நாளில் வந்து அந்த மயிலுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த மயில் இறந்தே போயிடுச்சு. அந்த இறந்து போன மயிலை பார்த்ததும் தன்னுடைய ஜோடி பெண் மயில் வந்து ரொம்பவே அழுதுச்சு. இதை பார்த்த ராம் ஸ்வரூப்ன்றவர் ரொம்பவே கண் கலங்கி போயிட்டாரு. சரி என்னடா பண்ணுறது, இறந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயிலை வந்து சாலையோரங்களில் போயிட்டு புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு இந்த மயிலை தன்னுடைய பண்ணையிலேருந்து சாலை ஓரத்தில் போயிட்டு புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போயிருக்கும் போயிட்டே இருக்கும் பொழுது தன்னுடைய ஜோடி மயிலான பெண் மயில் வந்து கூடவே அழுதுகிட்டே ஓடி வந்திருக்கு. இதை பார்த்த உடனே அவருக்கு கண்ணே கலங்கி போயிடுச்சு. அப்படியே அழுகுறாரு. ச்சே, என்னடா மனிதர்கள் மாரியே வந்து இந்த பறவையினங்களுக்கு இவ்வளோ ஒரு பாசம் இருக்குதா, மனிதர்களை செத்து தூக்கிட்டு போகும்போது இறுதி ஊரத்தில் தூக்கிட்டு போகும்பொழுது பின்னாடியே அழுதுகிட்டு போவாங்களே, அதே மாதிரி இந்த பறவை இனத்துக்கும் அவ்வளோ ஒரு பாசம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து ஆச்சரியமடைந்து அதை அதை அப்படியே தன்னுடைய செல்ஃபோனில் வந்து அப்படி வீடியோ இருபது நிமிஷம் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி சோசியல் மீ சோசியல் மீடியாவில் வந்து பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்த ஐஎஃப்எஸ் அதிகாரி பிரவீன் கஸ்வின் அப்படின்றவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. எப்படின்னா, ராஜஸ்தான் மாநிலம் குச்சேரி அப்படின்ற இடத்துல ராம் ஸ்வரூப்ன்றவர் தன்னுடைய பண்ணையில் வந்து மூணு ஜோடி மயிலை வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் ஒரு ஜோடி ஆண் மயில் வந்து இறந்து போயிடுச்சு. அதை புதைக்க தூக்கிட்டு போகும் பொழுது தன்னுடைய ஜோடி பெண் மயில் வந்து பின்னாடியே ஓடி வந்திருக்கு அழுதுகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண் கலங்குற மாதிரி அந்த புகைப்படத்தோடு வந்து பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே வந்து என்னடா பறவைகளுக்கும் இந்த மாதிரிலாம் ஒரு மனிதர்கள் மேலேயே பா மனிதர்கள் மாதிரியே பா பாசம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இது உண்மையிலுமே வந்து நடந்திருக்குமா இல்லைன்னா வந்து அனிமேஷனாக இருக்குமா, ரொம்பவே ஹார்ட் டச்சிங்காக இருக்குது, பார்க்கும் போதே கண் கலங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து ராம் ஸ்வரூப்ன்றவர் இந்த ஆண்மயிலை வந்து சாலையோரங்களில் வந்து புதைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய ஜோடி பெண் மயிலானது வந்து டெய்லியும் காலையிலேயே போய் அந்த தன்னுடைய ஜோடி ஆண்மயில் புதைச்ச இடத்துல நின்றுட்டு கொஞ்ச நேரம் அழுதுட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்துருமா. அதே மாதிரியே ரொட்டீனாக டெய்லியுமே நடந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.